Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க ஈவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ranipet மாவட்டம் காவாரப்பாளையத்தில் இருக்க ஸ்ரீ குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இப்போ அங்கே தான் இருக்கோம். இப்போ இந்த வழியாக தான் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் வந்து பார்க்கறதுக்கு போனோம். நம்மளோட பைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே வந்து பார்க் பண்ணியாச்சு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வழி. இதில் போகிறதுக்கு ரொம்ப ரிஸ்க்காக தாங்க இருக்கும். ஓகேங்களா? இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோயில் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. முதல்ல குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலாம். ஓகேங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோட போகலாம். இங்கே தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்காருங்க. ஸோ ஆஞ்சநேயர் பார்த்துட்டு இந்த வழியாக தாங்க போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கு உள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கூலிங்காக இருக்குதுங்க போகிற வழியே. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெக்கிங் பண்ணி போகிற மாதிரி தான் இருந்தது. நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்து வரும்போது ஃபுல்லாக கோயிலுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்களா என்னன்னு தெரியல. இந்த ரோடு அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே போயிட்டே இருக்கலாம். தெரியுதுங்களா உங்களுக்கு? ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த மலைக்கு கீழே தான் வந்து இருக்கார் KulirchiLingeshwarar. மிகப்பெரிய பட்டை அங்கே தெரியுது பாருங்கள். இன்னும் நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் இருங்க. கையில் வேறு ஹெல்மெட் வச்சுருக்கிறேன்னா தெரியுதுங்களா? இந்த ஒரு சிறிய மலைக்கு கீழே தான் வந்து KulirchiLingeshwarar இருக்கார். குளிர்ச்சி லிங்கேஸ்வரரை பார்க்கறதுக்கு இப்படி தாங்க போனோம் நேராக. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது. இங்கே வந்து பூஜை பண்ணியிருக்காங்க காத்தால. தினமும் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணிடுவாங்க. பாருங்கள், அற்புதம். ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவனப்பா. வாவ், அற்புதம். ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்கன்னா நேச்சரான ஒரு பிளேஸுங்க. சுற்றி மரங்க. இங்கே தான் இருக்கார் சிவனப்பா லிங்கம். ரொம்ப அற்புதமாக இருக்கார். ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக இருக்குது. சரி வாங்க, இப்போ நம்ம போயிட்டு KulirchiLingeshwarar வந்து தரிசனம் பண்ணலாம். ஓகேங்களா? வாங்க. இப்போ நம்ம குளிர்ச்சி லிங்கேஸ்வரரை பார்க்கறதுக்கு போயிட்டுருக்கோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கேருந்து காட்டுறோம் பாருங்கள். நம்ம அங்கே ஸ்டார்டிங்கில் வரும்போது பார்த்துருப்போம் மலைக்கு மேலே பட்டை தெரியுதுங்களா? இன்னும் கொஞ்சம் கிட்ட போனாலும் க்ளீனாக தெரியும். அதுக்கு இந்த மலைக்கு கீழே தான் பார்த்திங்கன்னா KulirchiLingeshwarar இருக்கார். அப்படியே போகலாம் வாங்க.
இங்கே பாருங்கள், க்ளீனாக தெரியுது பாருங்கள் பட்டை. இங்கே கீழே தான் இருக்கார். இங்கேருந்து பாருங்கள், அற்புதமாக இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக மரங்கள் வந்து சூழ்ந்து இங்கே அடியில் தான் இருக்கார், இந்த பெரிய மலைக்கு அடியில் தான். வாங்க அப்படியே போகலாம். நம்மளுடைய ஸ்லிப்பர்லாம் இங்கே வந்து இங்கே வெளியே விட்டு போனால் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாறைங்களாக இருக்குங்க. இங்கே இங்கே வீடு கட்டணுன்றது அந்த ஒரு வேண்டுதலுக்காக ஃபுல்லாக வந்து கட்டியிருக்காங்க. கற்கள் வந்து அடுக்கி. இங்கே பாருங்கள், மிகப்பெரிய பாறைங்களாக இருக்குங்க. சரி வாங்க, அப்படியே நம்ம தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம். பா, எவ்வளோ எவ்வளோ பெரிய பாறைங்க பாருங்கள், அற்புதமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு உள்ளே வரதா இருந்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சேஃப்டியாக வரணுங்க, ஓகேங்களா? கொஞ்சம் ஃபேமிலி கூட வரீங்கன்னா கூட வந்து லேடிஸ் வந்து தனியாக இங்கே வர முடியாது, ஓகேங்களா? கொஞ்சம் ஜென்ஸு யாருன்னா கூட கூட்டிகிட்டு வாங்க ஆளுங்களை. ஏன்னா தனியாக வந்து இங்கே வராதிங்க, ஃபேமிலியாக வரீங்கன்னா, ஓகேங்களா? இப்படி போனோம் ரைட் சைடில் அப்படியே போகலாம். பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய பாறை பா. இந்த வழியாக தான் வந்தோம் ஏறி. சரி வாங்க அப்படியே போகலாம். ஸோ உங்ககிட்ட வந்து ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? என்னென்னா இந்த இடத்துக்கு நீங்கள் வரீங்கன்னா கொஞ்சம் ஃபேமிலி கூட வாங்க. ஃபேமிலி கூடனா கொஞ்சம் ஜென்ஸுங்க கூட யாருன்னா வாங்க. தனியாக ஃபேமிலி வந்து கேர்ள்ஸ் மட்டும் வராதிங்க, ஓகேங்களா? கொஞ்சம் ஃபுல்லாக வந்து உள்ளே உள்ளே அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது இடம் பார்த்தீங்கன்னா. அதனால் சொல்கிறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? கொஞ்சம் சேஃப்டி வந்து முக்கியம் இங்கே. ஏன்னா கொஞ்சம் மலைக்கு உள்ளதாக இருக்கார் KulirchiLingeshwarar சிவனப்பா, ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறேன் நான். கிட்ட வந்துட்டோம். இந்த ஒரு பெரிய இது இருக்குது பார்த்தீங்களா, இங்கே கீழே தான் இருக்கார். வாங்க அப்படியே காட்டுறேன், போய் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள் மலைங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக மலை, இந்த பக்கம் மலை, சுற்றி மலைங்க தாங்க. அற்புதமாக இருக்குது. சரி வாங்க குளிர்ச்சி லிங்கேஸ்வரரை தரிசனம் பண்ணலாம் போயிட்டு. இந்த ஒரு பெரிய பாறை, பெரிய மலை, இந்த மலைக்கு கீழே தான் இருக்கார். இங்கேருந்து பாருங்களேன், அற்புதமாக இருக்காருங்க KulirchiLingeshwarar. வாவ், இங்கே பாருங்க, பா பூஜைலாம் பண்ணி பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கார். வார்த்தையே இல்லைங்க, என்ன சொல்கிறதுனே தெரியல. அவ்வளோ தூரம் வந்து இங்கே வந்து குளிர்ச்சி லிங்கேஸ்வரரை தரிசனம் பண்ணுறதுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவளோட ஒரு மனசுக்கு அப்படியே நிம்மதியாக இருக்குது வந்தோடனே. ஓகேங்க, நான் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுகிறேன். ஓகேங்களா? ஓகேங்க. நந்திகேஸ்வரர், KulirchiLingeshwarar பார்க்கறதுக்கே அற்புதமாக இருக்காருங்க, அழகாக இருக்கார். ஒரு மலைக்கு கீழே பின்னாடி சுற்றி பாருங்க, இயற்கையான ஒரு இடத்துல அற்புதமாக இருக்கு இங்கே பார்க்கறதுக்கே அவர் அழகாக இருக்கார். இப்போ வந்து குளிர்ச்சி லிங்கேஸ்வரரை தரிசனம் பண்ணியாச்சுங்க. இப்போ கோயிலாண்ட போக போகிறோம். சரி வாங்க போகலாம். இங்கே உள்ளே போயிட்டு நம்ம குளிர்ச்சி லிங்கேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோங்க. இப்போ வந்து தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கோவில் இருக்குது. சரி வாங்க அப்படியே உள்ளே போகலாம். ஆஞ்சநேயர்லாம் இருக்காங்க, புத்தம்மன், வாவ், கால பைரவர், சூலம். இங்கே கால பைரவர் இருக்காருங்க. இங்கே விநாயகர் இருக்கார். விநாயகர் வணங்கிட்டு கால பைரவர் போய் பார்க்கலாம். விநாயகர் அற்புதம். இங்கே கால பைரவர்.
நம்ம அங்கே கோயிலாண்டை பார்த்து வந்திருப்போம். விநாயகர் இருந்தாங்க அங்கே, அதுக்கப்புறம் காலபைரவர் இருந்தாங்க. அங்கேருந்து வண்டியில் கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் இங்கே தாங்க கோவில் இருக்குது. கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே அரச மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்காருங்க. அற்புதம். இவரை வணங்கிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலும் பார்த்தீங்கன்னா இங்கே கிட்டே தாங்க இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி தெரியாங்க. சரி வாங்க அப்படியே போகலாம். வாவ், அற்புதமான காட்சிங்க. காலபைரவர் விநாயகர்கிட்ட போயிட்டு நின்றுட்டு இருக்காரு, அமர்ந்துட்டார் அங்கவே. ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கோயிலாண்ட பார்த்தோம் பார்த்தீங்களா, நம்ம ஸ்டார்டிங்கில் அங்கே கீழே ஒரு கோயில் பார்த்துருப்போம். அங்கேருந்து வண்டியில் வந்தோம். ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா இங்கே கோயிலுக்கு பார்த்திங்கன்னா அரை கிலோமீட்டர் இருக்குங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ரோடெலாம் போட்டுட்டு இருக்காங்க. ரோடு போகிறதுக்காக அந்த மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். இங்கே KulirchiLingeshwarar சரியாக ஃபுல்லாக வந்து மறைச்சிட்டு இருக்குது. மரங்கள் ஃபுல்லாக வந்து இயற்கை ஃபுல்லாக மரங்கள் தாங்க வச்சுருக்காங்க. க்ரீனிஷாக இருக்குது, ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. அப்படியே வாங்க போகலாம். மணி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அரச மரத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா விநாயகர் இருந்தார். விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நேராக வந்து பார்த்திங்கன்னா இங்கே திசைலிங்கம்ங்க. ஃபஸ்ட்டு திசைலிங்கம் தாங்க நம்ம வந்து தரிசனம் பண்ணணும். திசைலிங்கம் பார்த்திங்கன்னா ஒரு சுற்று வந்து நம்ம சுற்றணும். திசைலிங்கம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சுற்று வந்து சுற்றி வந்துடலாங்க. இப்படி தான் நம்ம முறைப்படியே வந்து நம்ம சுற்றணும்.
ஃப்ரெண்ட்ஸ், திசைலிங்கம் வந்து நம்ம சுற்றி வந்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ராசிக்குரிய லிங்கம்ங்க. பன்னிரெண்டு ராசிக்குரிய லிங்கம் இருக்குது. முதல் லிங்கம் பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்குரிய லிங்கம்ங்க. ஃபஸ்ட்டு நம்ம மேஷ ராசி லிங்கம் தான் வந்து தரிசனம் பண்ணணும். அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு வாங்க போகலாம். இரண்டாவது ராசி வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. ரிஷப ராசிக்குரிய லிங்கம் ரிஷப ராசி லிங்கம் சுற்றலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குரிய லிங்கம். மிதுன ராசி லிங்கத்தை சுற்றிட்டு அப்படியே போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாலாவது பார்த்திங்கன்னா கடக ராசிக்குரிய லிங்கம். வாங்க சுற்றலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஐந்தாவது பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குரிய லிங்கம். வாங்க சுற்றலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆறாவது பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்குரிய லிங்கம். வாங்க சுற்றலாம். ஏழாவது பார்த்திங்கன்னா துலா ராசிக்குரிய லிங்கம். சுற்றலாம் வாங்க. எட்டாவது விருச்சிக ராசிக்குரிய லிங்கம். சுற்றலாம் வாங்க. ஒன்பதாவது பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்குரிய லிங்கம். சுற்றலாம் வாங்க. பத்தாவது மகர ராசிக்குரிய லிங்கம்ங்க. சுற்றலாம் வாங்க. பதினொன்றாவது கும்ப ராசிக்குரிய லிங்கம்ங்க. சுற்றலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பன்னெண்டாவது லிங்கம் மீன ராசிக்குரிய லிங்கம், கடைசி லிங்கம்ங்க. சுற்றலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம திசை லிங்கம் வந்து சுற்றணும். இரண்டாவது பார்த்திங்கன்னா மேஷத்துலேருந்து பார்த்திங்கன்னா மீனம் வரைக்கும் பன்னெண்டு ராசிக்குரிய லிங்கம் சுற்றணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அஷ்டலிங்கம் வந்து சுற்ற போகிறோம். சரி வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்திரலிங்கம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அஷ்டலிங்கத்தில் இந்திரலிங்கம் தாங்க சுற்றணும். வாங்க அடுத்த லிங்கம் போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இரண்டாவது பார்த்திங்கன்னா அக்னிலிங்கம். ஃப்ரெண்ட்ஸ், மூன்றாவது பார்த்திங்கன்னா யமலிங்கம். ஃப்ரெண்ட்ஸ், நான்காவது பார்த்திங்கன்னா நிருதி லிங்கம்ங்க. ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சாவது வருணலிங்கம். ஃப்ரெண்ட்ஸ், ஆறாவது வாயுலிங்கம். சுற்றலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஏழாவது லிங்கம் குபேர்லிங்கம். சுற்றலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கடைசி லிங்கம் ஈசானிய லிங்கம்ங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம திசைலிங்கம் சுற்றணுங்க. அடுத்துக்கது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்குரிய லிங்கம் சுற்றணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்கம் சுற்றணும். இப்போ பட்சத்துக்குரிய லிங்கம் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா லிங்கம் இருக்குது. ஒரு ஒரு லிங்கமாக பார்க்கலாம் வாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லிங்கம்ங்க. இங்கே மேலே வச்சுருக்காங்க, கீழே வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அழகான அற்புதமான இயற்கை சூழலில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கோயில் வந்து அமைஞ்சிருக்குங்க. குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் பார்த்தோம், திசைலிங்கம், பன்னெண்டு ராசிக்குரிய லிங்கம், அஷ்டலிங்கம் பார்த்தோம். முறைப்படி எப்படி சுற்றணுன்ட்டு வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நீங்களும் இந்த கோயிலுக்கு வாங்க. ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லைவ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.